நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ரேமா மிஷனரி ஊழியங்களின் சார்பாக உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஆம், என கண்பானவர்களே, ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய ஆண்டவர் எங்களை அழைத்த பொழுது ரெண்டு விதமான வேலைகளை செய்ய வேண்டும் என்று அவர் எங்களுக்கு சொல்லி அனுப்பினார். ஒன்று, உங்களை விரும்பி அழைக்கிற எந்த திருச்சபையாக இருந்தாலும் சபை பாகுபாடற்ற ஒரு ஊழியம், சபைக்குள்ளே சென்று இயேசு கிறிஸ்துவை தெய்வம் என்று முகதாட்சண்யம் இல்லாமல் சத்தியத்தை சத்தியமாய் பேசுங்கள் என்று சொன்னார். அடுத்து, ஆண்டவரை ஒரு முறை கூட அறியாத அந்த ஜனங்களுக்கு நடுவிலே ஆண்டவருடைய வார்த்தைகளை நீங்கள் சொல்ல வேண்டும் என்றும் எங்களுக்கு கட்டளை கொடுத்தார். எங்களுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் உள்ள ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிற அத்தனை பேருக்கும் அந்த கட்டளை தான். நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரகடனப்படுத்துங்கள் என்றுதான் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆகவே ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு மனிதனும் ஒரு மிஷினரி தான். மிஷினரி என்றால் அனுப்பப்பட்டவன் என்று பொருள். ஆண்டவரை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுதே அவர் நம்மை ஊழியத்திற்கு அனுப்புகிறார். வாசிக்கலாமா? மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 17வது வசனம் 18வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். மத்தேயு 4ஆம் அதிகாரம் 17, 18, 19. அது முதல் இயேசு, மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார். இயேசு கலிலேயா கடலோரமாய் நடந்து போகையில் மீன் பிடிக்கிறவர்களாயிருந்த ரெண்டு சகோதரர்களாகிய பேதுரு என்னப்பட்ட சீமோனும் அவன் சகோதரன் அந்திரேயாவும் கடலில் வலை போட்டு கொண்டிருக்கிற பொழுது அவர்களை கண்டு, என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதர்களை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்றார். என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதர்களை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்றார். ஆண்டவர் ஒரு மனிதனை அழைக்கும் பொழுதே அவன் கையிலே ஒரு வேலையை கொடுத்துத்தான் அழைக்கிறார். என் பின்னே வாருங்கள்.
உங்களை கொண்டு ஆத்துமாக்களை சம்பாதிப்பேன், என் பின்னே வாருங்கள், உங்களை நான் மனிதர்களை பிடிக்கிறவர்களாக. மீன் பிடித்து கொண்டிருக்கிறீர்கள், உலக பிரகாரமான வேலை, உங்களுடைய வயிற்று சாப்பாட்டுக்கான வேலை அது. அந்த வேலை செய்து கொண்டிருக்கிறவர்களை கர்த்தர் அழைத்து மனிதர்களை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்று அழைத்தார். ஆண்டவர் ஒரு மனிதனை அழைத்து அவனை ரட்சிப்பின் அனுபவத்திற்குள் வரும்பொழுதே அவன் கையிலே ஒரு ஊழியத்தை கொடுத்துத்தான் அழைக்கிறார். ஆண்டவர் என்னை அழைக்கணும், ஆண்டவர் என்னை ஊழியத்துக்கு இன்னும் தெளிவாக அழைக்கலை, ஆண்டவர் எனக்கு சொல்லட்டும் நான் போகிறேன், ஆண்டவர் என்ன அழைக்கலை, அழைப்பு இருக்கணும்னு தான் எல்லா ஊழியக்காரங்களும் பெரிய ஊழியக்காரங்க சொல்கிறாங்க. ஆண்டவர் என்றைக்கு இந்த ரட்சிப்பின் அனுபவத்திற்குள் உங்களை அழைத்து உங்களுடைய பாவங்களுக்காக அவர் பிராயச்சித்தமான பரிகாரமான இரத்தத்தை சிந்தினார் என்று நீ விசுவாசித்தால், இருதயத்திலே விசுவாசித்தால் நீ ரட்சிக்கப்படுகிறாய். இந்த ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்ட அன்றைக்கே உனக்கு அந்த அழைப்பு வந்து விட்டது. உன் கையில் அந்த ஊழியத்தை கொடுத்து விட்டார். நீ அனுப்பப்பட்டவன் மிஷினரி ஊழியத்திற்காக. ஆண்டவர் மேல் நீங்கள் சரியாய் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதனை நீங்கள் பார்ப்பீர்களானால் அவர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட அந்த நாளிலிருந்தே வேலை செய்வார்கள், அந்த நாளிலிருந்தே ஊழியம் செய்வார்கள். 5-6 இளைஞர்களாய் ஆண்டவரை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். 1985வது ஆண்டு ஜனவரி மாதம் 2ஆம் தேதி சாயங்காலத்தில் நான் ஆண்டவரை இரட்சகராய் ஏற்றுக்கொண்டேன். அவர் என் பாவங்களை எல்லாம் மன்னித்து என் நோய்களை எல்லாம் குணமாக்கி என்னை அவருடைய சொந்த மகனாய் அவர் ஏற்றுக்கொண்ட பொழுது, ஸ்திரியானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று எனக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தார். அந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்து என்னை அவர் அழைத்தார். அவர் அழைத்த 2-3 நாட்களுக்குள்ளாக அவருடைய அன்பினால் ஏவப்பட்டு நாங்கள் தெருவிலே நின்று இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார் என்று நாங்கள் சொல்ல ஆரம்பித்தோம். நாங்கள் 5-6 வாலிபர்கள் பொது இடங்களிலே மக்களுக்கு முன்னால் நின்று பேசக்கூட எங்களுக்கு கூச்சமாக இருக்கும். ஆனால் எங்களை தைரியமாய் பேச வைத்தார்.
ஆண்டவர் ஒரு மனிதனை, எந்த ஒரு மனிதனையும் நீ விசுவாசியாக சர்ச்சில் வந்து உட்காரு, பாஸ்டர் உன்னை நடத்துவார், பாஸ்டர் உனக்கு பிரசங்கம் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்கணும், அப்படி ஒருத்தனையும் அழைக்கலை. ஆண்டவர் ஒரு மனிதனை ரட்சித்திருந்தால் அந்த மனிதனால் சுவிசேஷம் அறிவிக்காமல் இருக்க முடியாது. அவன் சுவிசேஷம் அறிவிக்காமல் இருந்தால் அவன் சரியாய் ஆண்டவரால் ரட்சிக்கப்படவில்லை என்று பொருள். ஆண்டவர் சரியாய் ஒரு மனிதனை தொடுவாரானால் அவன் உடனடியாய் ஊழியத்தை செய்ய ஆரம்பித்து விடுவான். பவுல் என்கிற சவுல் இளைஞனாய் இருந்த பொழுது கிறிஸ்தவர்கள் மேல் பயங்கர வெறுப்பு கொண்டவனாய் இருந்தான். இந்த சவுல் என்கிற இளைஞன் தான் அறிந்து கொண்ட அந்த யூத மதத்தின் அடிப்படையிலே வைராக்கியம் கொண்டு இயேசு கிறிஸ்துவை வழிபடுகிற, இயேசு கிறிஸ்துவை கடவுளாய் ஏற்றுக்கொள்ளுகிற அந்த புதிய ஒரு சமயம் இப்பொழுது உருவாகி கொண்டு வருகிறது, அதை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்று ஆலயங்களை தகர்க்கிறவனாய், புருஷர்களையும் ஸ்திரீகளையும் அடித்து இழுத்து சிறைச்சாலையிலே கொண்டு போடுகிறவனாய், வைராக்கியம் உள்ள வாலிபனாய் அவன் வந்தான். அவன் நல்லது செய்கிறோம் என்று நினைத்துத்தான் அந்த சவுல் என்கிற இளைஞன் அப்படி செய்தார். ஆனால் ஒரு நாள் ஆண்டவர் அவரை சந்தித்தார். ஆண்டவர் அவரை சந்தித்து தன்னுடைய சொந்த மகனாய் தன்னுடைய ரட்சிப்பின் அனுபவத்தை அவருக்கு கொடுத்த பொழுது, ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, அப்போஸ்தலர்களில் நாம் பலமுறை வாசித்திருக்கிறோம், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஒரு 3 நாள் புசியாமலும் குடியாமலும் ஒரு வீட்டில் அமர்ந்து கண்கள் குருடாய் போனதுனால அப்படியே உட்கார்ந்து ஜெபித்து கொண்டிருந்த பொழுது, அனனியா என்னும் பேருள்ள ஒரு மனிதன் அவரிடத்திலே வந்து தலையிலே கை வைத்து அவர் ஜெபித்த பொழுது மீன் செதில்கள் போல கண்களிலிருந்து விழுந்தது. கண் பார்வை அடைந்தான், சாப்பிட்டு பலப்பட்டான். அடுத்த வசனம், உடனே தாமதமின்றி இயேசுவே கிறிஸ்து என்று பிரசங்கிக்க ஆரம்பித்தார். இதுதான் ரட்சிப்பின் அனுபவம். ஆண்டவர் ஒரு மனிதனை தொட்டால், ஆண்டவர் ஒரு மனிதனுக்குள்ளே வந்தால் அந்த மனிதனால் சும்மா இருக்க முடியாது. ஏனென்றால் ஒரு மனிதரை கூட ஆண்டவர் அழைப்பில்லாமல் அவர் அழைக்கவே இல்லை. அவர் அழைத்தாலே ஒரு அழைப்பு இருக்கிறது. அந்த அழைப்பு என்ன? என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதர்களை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்று. சனிக்கிழமை தோறும் நம்முடைய டிவியிலே மிஷினரி பயணம் என்கிற தலைப்பில்தான் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானித்து கொண்டிருக்கிறோம். கடந்த 2-3 வாரங்களாய் நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அடுத்த வருடம் 1985வது வருடம் ஜனவரி மாதம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். அந்த ஜனவரி மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரை நான் பிறந்து வளர்ந்த கிராமம், சுற்றி இருக்கிற கிராமங்களுக்கு நடுவிலே சென்று ஆண்டவருடைய ஊழியத்தை நாங்கள் குழுவாய் 5-6 பேர் கொண்ட குழுவினராய் நாங்கள் செய்து கொண்டு வந்தோம். சரியாய் மறு வருடம் 1986வது வருடம் ஜனவரி மாதம் 22ஆம் தேதி அரசு உயர்நிலை பள்ளியிலே ஆசிரியராக இலவசமாய் ஆண்டவர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் எனக்கு வேலை கொடுத்தார். ராமநாதபுரம் மாவட்டம் அன்றைக்கு மிகவும் மிகவும் தண்ணீர் கஷ்டம் நிறைந்த ஒரு மாவட்டம். அந்த மாவட்டம் ஒரு வறண்ட மாவட்டம். இன்றைக்கு காவேரி குடிநீர் அங்கு முழுவதும் வந்துவிட்டது. இன்றைக்கு ராமநாதபுரம் நல்ல தண்ணீர் வசதி உள்ள ஒரு மாவட்டமாய் மாறிவிட்டது. ஆனால் அன்றைக்கு தண்ணீர் இல்லை. அன்றைக்கு அது ஒரு வறண்ட பூமி தான். 86வது வருடம் கர்த்தர் அழைத்த பொழுது ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகாவிலே பாண்டுகுடி என்ற கிராமத்தில் அரசு உயர்நிலைப் பள்ளியிலே ஆசிரியராக நான் பணி அமர்த்தப்பட்ட அந்த முதல் வாரம் தேவ சமூகத்திலே ஜெபித்து கொண்டே இருந்தேன். திங்கட்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரை ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்து கொண்டே இருந்தேன். சனிக்கிழமை விடுமுறை நாள், காலையிலிருந்து இரவு வரை சாப்பிடாமல் உட்கார்ந்து ஜெபித்து கொண்டே இருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை 6-7 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற திருவாடனை என்கிற அந்த தாலுகா ஹெட் குவார்ட்டர்ஸில் ஒரே ஒரு CSI சபை உண்டு. அந்த சபையை தேடி பஸ் ஏறி போய் ஆலய ஆராதனையை அட்டன் பண்ணேன். ஆலய ஆராதனையை அட்டன் பண்ணிவிட்டு வெளியே வந்த பொழுது ஆண்டவருடைய ஊழியக்காரர்கள் என்னை சந்தித்தார்கள். அவர்களோடு இணைந்து ஊழியத்தை நாங்கள் ஆரம்பித்தோம். திருவாடனையிலே பாஸ்டர் பிரான்சிஸ் லூயிஸ் என்கிற ஒரு அருமையான தேவ மனிதரை சந்தித்தேன். அன்றைக்கு அவரோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய ஆரம்பித்தோம். ஒரு 2 ஆண்டு காலம் இந்த திருவாடனை தாலுகாவை மையமாய் வைத்து பல கிராமங்களுக்குள்ளே நாங்கள் கடந்து போய் எந்த ஒரு விதமான ஒரு வசதியும் எங்களிடத்திலே கிடையாது. அந்த நிலைமையிலும் அங்குள்ள கிராமங்களிலே போய் தெருப்பிரசங்கம் செய்தோம். அங்குள்ள கத்தோலிக்க ஆலயங்கள் மட்டும்தான் இருக்கும். அந்த கிராமங்களில் போய் அந்த கத்தோலிக்க ஆலயத்தை திறந்து சுத்தம் செய்து மக்களை வரவழைத்து அவர்களுக்கு பாடல் சொல்லி கொடுத்தோம். ஆண்டவர் bible கதைகள் சொல்லி கொடுத்தோம். அங்கே நாங்கள் ஜெபிக்க ஆரம்பித்தோம்.
அதில் எங்களை ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்ட ஒரு கிராமம் ஓரிக்கோட்டை என்று ஒரு கிராமம். அது கொஞ்சம் பெரிய கிராமம், பாண்டுகுடிக்கு பக்கத்தில் இருக்கிறது. அந்த ஓரிக்கோட்டை கிராமத்திலே ஒரு ஆசிரியர், அவரும் எங்களை போல அரசு பள்ளியிலே வேலை செய்கிறவர். அவர் எங்களை அழைத்தார். ஆலயத்திலே வந்து நீங்கள் பிரசங்கம் பண்ணுங்கள், ஆலயத்திலே வந்து நீங்கள் ஊழியம் செய்ய வாருங்கள் என்று அழைத்தார். இரவு 7 மணிக்கு அந்த ஆலயத்திற்கு சென்று மணி அடித்து ஆலயத்திலே பாட ஆரம்பித்தோம். ஒரு இசைக்கருவி எங்கள்கிட்ட கிடையாது, எது ஒரு கொட்டு கூட கிடையாது. கைகளை தட்டி பாட ஆரம்பித்தோம். ஊரே திரண்டு ஆலயம் முழுவதும் ஆட்கள் நிரம்பினார்கள். பாடல் பாடிவிட்டு ஜெபிக்க ஆரம்பித்தோம். பிரசங்கத்துக்கு முன்னாடி ஜெபிக்கும் பொழுதே அநேகர் அசுத்தாவி பிடித்து அலறி அந்த ஆலயம் முழுவதும் ஒரே சத்தம். பார்த்தால் நிறைய அசுத்தாவி பிடித்த மக்கள் ஆடிக்கொண்டிருந்தார்கள், ஆண்களும் பெண்களும். நானும் பாஸ்டரும் எங்களுக்கு அடுத்து பிரசங்கத்தை ஆரம்பிக்கணும், அதுக்கெல்லாம் முடியாது, அவ்வளோ பேர் அங்கே ஆவி அசுத்தாவி பிடித்து அலக்களிக்கப்படுகிறார்கள். உடனே அந்த ஜனங்களுக்குள்ளே சென்று நாங்கள் ஜெபிக்க ஆரம்பித்தோம். ஜெபிக்க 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 ஆண்டவர் மிக அற்புதமாய் கிரியை செய்தார். அத்தனை பேரையும் குணமாக்கினார். அசுத்தாவி பிடித்தவர்களிடத்திலிருந்து அசுத்த ஆவிகள் அலறி ஓடியது. அநேகர் சுகமானார்கள். மீட்டிங் எல்லாம் முடிக்க இரவு 10:30 மணி ஆனது. 10:30 மணிக்கும் அந்த மக்கள் எல்லாம் சுகம் பெற்ற மக்கள் வந்து சொன்னார்கள், பிரதர், ஒவ்வொரு வாரமும் நீங்கள் எங்கள் கிராமத்துக்கு வாருங்கள் என்று சொன்னார்கள். ஓரிக்கோட்டை என்கிற அந்த கிராமம் எங்களால் இன்னும் மறக்க முடியாத ஒரு அநேகர் அன்றைக்கு ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றார்கள். இந்த கிராமத்திலே ஒரு பெரிய அசைவை ஆண்டவர் உருவாக்கினார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் நம்மை அழைக்கும் அந்த அழைப்புக்கு கீழ்ப்படிந்து நாம் செல்லும் பொழுது ஆண்டவர் நம் மூலமாய் அநேக ஆத்துமாக்களை சந்திக்கிறார். இன்றைக்கும் ஆண்டவர் அநேக வாலிபர்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். வாலிபர்களை அவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய ஊழியத்தை செய்ய அவருக்கு ஆட்கள் தேவை. ஆட்கள் பஞ்சம், ஆட்கள் அவருக்கு தேவை.
அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம் என்று அவர் ஜெபிக்க சொன்னார். எனக்கு அருமையானவர்களே, நாம் ஒரு காரியம் இன்றைக்கு செய்ய போகிறோம். ஆண்டவருடைய மிஷினரி பணிக்கு நமக்கு ஆட்கள் தேவை. நாம் இருக்கிற கிராமம் ஒருவேளை பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, மதுரை என்று எல்லா கிறிஸ்தவர்கள் நிறைந்த பகுதிகளாக இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு பகுதியிலும் கிராமங்களுக்குள்ளே போய் பார்க்கும் பொழுது அங்கே கிறிஸ்தவர்களை பார்க்க முடியவில்லை. ஆலயம் இல்லாத கிராமங்கள் ஏராளமாக இருக்கிறது. ஒரு கிராமத்தில் ஆலயம் இல்லை என்றால் ஆண்டவர் அங்கே நம்மை அழைக்கிறார். அங்கே ஊழியம் செய்ய ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல், எந்த விதமான அடிப்படை வசதிகளும் நமக்கு தேவையில்லை. ஆண்டவருடைய அழைப்பு, ஆண்டவர் மாத்திரம் நம்மோடு இருந்தால் போதும். உங்களுடைய மிஷினரி ஊழியத்தில் 86வது வருடத்தில் நானும் பாஸ்டர் லூயிஸ் அவர்களும் அடிக்கடி பேசிக்கொள்வோம். எந்த ஆயுத, எந்த ஒரு மைக் செட் எங்களிடத்தில் கிடையாது. எந்த விதமான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கவும் தெரியாது, எங்களுக்கு சரியாக பாடவும் தெரியாது. எங்கள் ரெண்டு பேருக்கும் முறைப்படி பாடல் படிப்பதற்கான பயிற்சி கூட நாங்கள் எடுத்ததில்லை, எங்களுக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவர் அந்த ஜனங்களின் நிமித்தம், அந்த கிராமங்களினுடைய தேவையின் நிமித்தம் அவர் எங்களை எடுத்து பயன்படுத்தினார். அவர் யாரை வேண்டுமானாலும் எடுத்து பயன்படுத்த அவர் தயாராக இருக்கிறார். போவதற்கு ஆட்கள் நமக்கு தேவை. ஒருவேளை இன்றைக்கு நிறைய எதிர்ப்புகள் நமக்கு வந்துவிட்டது, தெருவில் நின்று பிரசங்கிக்க முடியலை, உடனே காவல் நிலையத்திற்கு அழைத்து கொண்டு சென்று விடுகிறார்கள், கிறிஸ்தவ எதிர்ப்பாளர்கள் பெருகிட்டாங்க. பெருகலை, முதல் நூற்றாண்டிலும் அதே எதிர்ப்பாளர்கள் தான், இன்றைக்கும் அதே காரியத்தை செய்கிறார். அன்றைக்கும் ஆலயங்களை உடைத்தார்கள், இன்றைக்கும் ஆலயங்கள் உடைக்கப்பட வேண்டும். இந்தியாவை விட்டே கிறிஸ்தவர்கள் அத்தனை பேரையும் வெளியேற்ற வேண்டும் என்கிற நோக்கத்தோடு பெரிய கூட்டம் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். பெரிய கூட்டம் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இளைஞர்கள் நிறைந்த தேசம் இது, வாலிபர்களும் வாலிப பிள்ளைகளும் நிறைந்த தேசம் இது. யங் இந்தியா என்று நம்முடைய தேசத்தை சொல்லுவார்கள். இத்தனை இளைஞர்கள் இருந்தும் ஏன் ஆண்டவருடைய பணியை செய்ய ஆட்கள் இல்லை என்று? ஆட்கள் இல்லை.
என்ன கருமையானவர்களே, ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் அவர் அழைக்கிறார். நம் ஒவ்வொருவரையும் அவர் தெரிந்து கொள்ள விரும்புகிறார். திருச்சபையிலே ஆவிக்குரிய திருச்சபை என்று சொல்லிக் கொள்கிற அந்த திருச்சபையில் உள்ள அத்தனை வாலிபர்களையும் ஆண்டவர் தன்னுடைய வேலைக்குத்தான் அழைத்திருக்கிறார். அழைப்பு இல்லை என்று ஒருவரும் சொல்ல முடியாது. ஆண்டவர் மெய்யாகவே நம்மை ரட்சித்திருப்பாரானால் அந்த அழைப்பை உணர்ந்தவர்களாய், அவருடைய அன்பினாலே ஏவப்பட்டவர்களாய் அவருடைய வேலையை செய்ய நாம் செல்லுவோம். ஆண்டவர் நம் மூலமாய் இயற்கைக்கும் அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்வார். இயற்கைக்கும் அப்பாற்பட்ட வல்லமைகளை செய்ய அவருக்கு முடியும். அவர் அந்த வல்லமைக்கெல்லாம் சொந்தக்காரர். ஆனால் அவருக்கென்று ஒரு மனிதன் போய் அங்கே நிற்க வேண்டும். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ வருவாயா? ஆண்டவர் உன்னை எதிர்பார்த்து காத்திருக்கிறார். ஆண்டவர் உன்னை எதிர்பார்த்து காத்திருக்கிறார். யாரை நான் அனுப்புவேன், யார் என் காரியமாய் போவான் என்று உரைக்கிறார். கடவுளின் சத்தத்தை நான் கேட்டேன் ஆலயத்தில். உடனே ஏசாயா சொன்னார், என்னை அனுப்பும் ஆண்டவரே, என்னை அனுப்பும், நான் போகிறேன் என்று சொன்னார். ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பயன்படுத்த விரும்புகிறார். ஆண்டவர் இன்று நம்முடைய கைகளிலே சகல வியாதிகளையும் சகல பிசாசுகளையும் துரத்தும் அதிகாரத்தையும் வல்லமையும் கொடுத்து அவர் நம்மை அனுப்ப, அவர் நம் மூலமாய் தன்னுடைய வேலையை செய்ய அவர் விரும்புகிறார். நீங்கள் எத்தனை பேருக்கு அந்த ஆசை? மத்தேயு எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். மத்தேயு 10ஆம் அதிகாரம் முதல் வசனம். அப்பொழுது அவர் தம்முடைய 12 சீஷர்களையும் தம்மிடத்தில் வரவழைத்து அசுத்த ஆவிகளை துரத்தவும் சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். எல்லா வியாதிகளையும் எல்லா நோய்களையும் குணமாக்குகிற அந்த அதிகாரத்தை கொடுத்து அவருடைய சீஷர்களை அனுப்பினார். உங்களையும் இன்றைக்கு அவ்விதமாய் அனுப்ப அவர் விரும்புகிறார். அவ்விதமாய் அனுப்ப அங்கே அவர் விரும்புகிறார். நாங்கள் ஓரிக்கோட்டையிலே இந்த ஊழியத்தை செய்த பொழுதுதான் ஆண்டவர் அசுத்த ஆவி பிடித்த யாராய் இருந்தாலும் அவர்களை விடுதலை செய்வார் என்கிற ஒரு பெரிய சாட்சி, ஒரு பெரிய விசுவாசம் எங்கள் உள்ளத்தில் உருவானது. நாங்கள் அடுத்த வாரம் நகரிகாத்தான் என்று ஒரு கிராமம், அது பாண்டுகுடியிலிருந்து வடக்கே செல்ல வேண்டும். நகரிகாத்தான் என்று ஒரு சின்ன கிராமம். இன்றைக்கு அது பெரிய ஒரு கிறிஸ்டியன் சென்டராய் மாறியிருக்கிறது என்று சொன்னார்கள். கிட்டத்தட்ட 40 வருடங்களுக்கு முன்பு நான் சொல்லுகிறேன். அந்த நகரிகாத்தான் கிராமத்திற்குள்ளே நாங்கள் சென்றோம். அமைதலாய் இருந்த ஒரு கிராமம். அந்த கிராமத்திலே கிறிஸ்தவர்கள், கத்தோலிக்க கிறிஸ்தவர்களும் அவர்களுக்கு ஒரு ஆலயம் அங்கே இருந்தது. முக்கால்வாசி பேர் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள், மற்றவர்கள் எல்லாம் ஆண்டவரை அறியாத ஹிந்துக்கள் அங்கே இருந்தார்கள். நாங்கள் போன பொழுது ஒரு வயதான தாத்தா ஒருவரை வீட்டுக்கு வெளியே ஒரு கட்டிலில் படுக்க வைத்திருந்தார். கொஞ்சம் வெயில் அவர் மேல் பட்டு கொண்டிருக்கிறது. அவர் குடிசை வீடு, அந்த வீட்டுக்கு வெளியே கட்டில் போட்டு அவரை படுக்க வைத்திருந்தார்கள். அந்த பகுதியிலெல்லாம் மக்கள் சுருட்டு, எல்லாரும் புகையிலை அருந்துவார்கள், சுருட்டு பிடிப்பார்கள். நாங்கள் அந்த கிராமங்களுக்கு செல்லும் பொழுதெல்லாம் இது பாவம், இதை செய்யாதீர்கள் என்றுதான் கடிந்து கொண்டு நாங்கள் பேசுவோம். அந்த தாத்தாவுடைய கட்டில் பக்கத்திலே போய் அதில் அமர்ந்து நாங்கள் 2 பேர், நானும் பாஸ்டர் லூயிஸ் அவர்களும் அமர்ந்திருந்த பொழுது அந்த வீட்டில் உள்ளவர்கள் தண்ணி கொண்டு வந்து செம்பில் தண்ணி கொடுத்தார்கள். தமிழர் பண்பாடின்படி தண்ணி கொடுத்து உபசரித்தார்கள். தண்ணீரை குடித்து கொண்டே கேட்ட அந்த தாத்தாவுக்கு என்ன செய்யுதுன்னு. இல்லை, அவர் இன்னும் 2-3 நாளில் இறந்துருவார்னு வைத்தியர் டாக்டர் சொல்லிட்டாரு. எங்கள் ஊரில் இப்படி இப்போ ரொம்ப வியாதியாகி இவர்களை குணமாக்க முடியாது, இவர்கள் இறந்து விடுவார்கள் என்ற நிலைமை வந்தால் நாங்கள் வீட்டுக்கு வெளியில் இப்படி தூக்கி போட்டுருவோம், இனி வீட்டுக்குள்ளே இவர் வர முடியாது.